Hi friends, welcome hi friends welcome to deivavin dhanvi. ஒரு வழியாக இப்போ வந்து ஊருக்கெல்லாம் வந்து ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அன்றைக்கின்னு பாப்பாவுக்கும் ஃபீவருங்கிறக்காண்டி மப்ளர் ஸ்வெட்டர்லாம் போட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி கிளைமேட்டுமே வந்து ரொம்ப ஒரு மழை பெய்கிற மாதிரியே தான் இருந்துச்சு. பஸ் மட்டும் அவங்க அப்பா ஏற்றி விட்டுட்டு போயிட்டாங்க. நானும் பாப்பாவும் தான் போனோம். அங்கிட்டு இடையில வந்து அம்மா வந்து கூட்டிகிட்டு போ வந்துடுவாங்கங்கிறக்காண்டி பஸ் ஏற்றி விட்டுட்டாங்க. எப்பவுமே வந்து யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தோணுன்னு சொல்லுங்கள், பஸ்ஸில் போகையில் வந்து அந்த ஊர் போர்டு வந்துட்டாலே வந்து நமக்கு சந்தோஷம் வந்துடும். நம்ம ஊருக்கு வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோங்கிறது. அது மாதிரி தான் நான் வழியில் வந்து ஜன்னலில் ஜன்னல் சீட்டில் மெயினாக உட்கார்றதே வந்து வழியில் ஊர் வந்துருச்சான்னு பார்த்துட்டே வர்றது தான். நான் பிறந்த ஊர் எங்கள் அப்பா அம்மா ஊர் வந்து திருப்பத்தூர் தான். திருப்பத்தூர் வந்து வந்துட்டோம். ஆனால் அம்மா இருக்கிறது இப்போ பக்கத்தில் ஒரு ஊரில், அதனால அங்கே போனோம். திருப்பத்தூர் வந்துட்டு அம்மா கூட்டிகிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஈவினிங் போல் ஆயிடுச்சு. பாப்பாவும் தம்பியும் வந்து ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. அதாவது எங்கள் அக்கா பசங்க ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்கங்கிறக்காண்டி நாங்கள் வந்தது அவங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்தோடனே என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கங்கிற பார்க்குறதுக்காக நான் பாப்பா அம்மாலாம் வந்து வெளில உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி ஈவினிங் டயத்தில் நம்ம கிராமம் சைடு இதெல்லாம் வெளியில் உட்கார்றதுங்கிற பழக்கம் வந்து நிறைய பேர் வீட்டில் இருக்கும். அப்படி யார் இன்னும் வந்து வெளியில் உட்காந்து பேசுவீங்கங்கிறத சொல்லுங்கள். நம்ம இந்த மாதிரி வெளியூர்லாம் போனதுலேருந்து இந்த மாதிரி வாசப்படியில் உட்கார்றது, வெளியில் உட்காந்து வேடிக்கை பார்க்குறதுங்கிறதே கிடையாது. ஃபுல் டைம் வீட்டுக்குள்ளே கதவை சாத்திகிட்டே இருந்துட்டு, அதனால இந்த மாதிரி ஊருக்கெலாம் போனால் கண்டிப்பாக நான் வந்து வெளியில் வந்து உட்காந்து கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு தான் போவேன். இப்போ ஸ்கூல் வேனுமே வந்துருச்சு. இவங்க அக்கா பசங்க ரெண்டு பேரையுமே நான் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வாட்டி வந்து கொஞ்சம் சீக்கிரமே பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பத்து மாதம் ஒரு வருஷம் அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ ஃபைவ் மந்த்ஸ்லேயே பார்க்குறோம் திருப்பி. பாப்பா வந்து ஃபஸ்ட்டு ஒடியாந்துருச்சு. பாப்பாவை பார்த்தோன்னே வந்து ரொம்ப ஜாலியாகிடுச்சு பாப்பா. அதுக்கப்புறம் தான் வந்து தம்பியுமே வந்து பார்த்தான்.
இது வந்து அக்கா பையன், அதுக்கப்புறம் முன்னாடி வந்தது பொண்ணு. அன்னைக்கு நைட்டு வந்து எங்கள் ஊர் கோவிலில் சோமவாரம் நடந்துச்சு. அதுக்காக கிளம்பிட்டோம். பாப்பாவுக்குமே வந்து அம்மா தீபாவளிக்காக எடுத்திருந்த புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு அக்காவுமே கிளம்பியாச்சு. எல்லோரும் கிளம்பி பக்க பஸ்ஸில் தான் போக போகிறோம். பஸ்ஸில் போயிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு வரணும். இப்போ பஸ்ஸு வந்துருச்சு. பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. கோயிலுமே வந்து சாமி கும்பிட்டு பாப்பாவுக்கு ஃபீவர்னால நான் நிறையா வீடியோஸ்லாம் எடுக்கலை, ஏன்னா பாப்பாவை வச்சுட்டே இருந்தனால. இங்கே ஒரு சில ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்தோம். அந்த பின்னாடி வச்சுருக்க பாத்திரமும் சோமவாரத்தில் கொடுத்தது தான்.
அடுக்கி வைக்கணும்.
அதுக்கப்புறம் இது அடுத்த நாள் காலையில் எங்கள் அக்கா பாருங்கள், எங்கள் அம்மாவோட சாரிலாம் எவ்வளோ அழகாக மடித்து வச்சுருக்குங்க.
இப்படி அடுக்கி வைக்கிறதுன்னா உனக்கு.
நமக்கெலாம் இந்த அளவுக்கு மடிக்கிறதுக்கு வராது. அதைத்தான் வீடியோவில் காமிச்சிருந்தேன். அன்னைக்குன்னு வந்து இந்த மீன் இருக்குல்ல, குளத்துல பிடிப்பாங்கல்ல மீன், அந்த மீன் வந்து விற்று அம்மா வாங்கியிருந்தாங்க. அந்த மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து கூட்டு வச்சுருந்தாங்க. இந்த மீன்லாம் வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா சாதாரணமாக நம்ம கடல் மீன், வளர்ப்பு மீன்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி குளத்து மீன் வந்து இந்த மாதிரி நம்ம கிராமத்துக்கெல்லாம் போனால் தான் கிடைக்கும். எப்போ எது கிடைக்குதோ அப்போதைக்கு அதை வந்து சாப்பிட்டுக்கிறணும். ஏன்னா வந்து நமக்கு கிடைக்காத பொருளுங்கையில் வந்து இன்னைக்கு நேற்றுன்னா வச்சுக்கக்கூடாது, நல்லா வந்து சாப்பிட்டுக்கணும். அம்மா வந்து மீன் குழம்பு நல்லா திக்காக தான் வைப்பாங்க. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். யாருக்கெல்லாம் நம்ம என்ன தான் சமைச்சாலும் அம்மா சமைக்கிற சமையல் பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மீன் வறுவலுக்கு மட்டும் நான் வந்து பிசைஞ்சு கொடுத்தேன், மசாலாலாம் தடவி. எங்கள் ஆயாவோட பேசிக்கிட்டே அதுக்கப்புறம் மீன் வறுவல் மசாலாலாம் பிசைஞ்சு கொடுத்துட்டு பாப்பா இந்த டயத்தில் வந்து தூங்கிட்டு இருந்துச்சு. பாப்பாவுக்கு இப்போ வந்து அப்போதைக்குன்னு கொஞ்சம் ஃபீவர் சரியாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சோன்னே வந்து மீன் எல்லாத்தையும் எடுத்து சேர்த்துக்கிறேன். இந்த மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. எப்போவுமே இந்த மாதிரி குளத்து மீன், கம்மா மீன்லாம் வந்து குழம்பு நல்லா திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் மீன் குழம்பெல்லாம் சாப்பிட்டுட்டு இது வந்து நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் போல் வந்து ஈவினிங் போல் அந்த மீன் குழம்பு வச்சுருந்தேன்.
ஸ்கூல் பஸ் சொல்லு. ம். மேல.
அன்றைக்கி ஈவினிங் போல் வந்து உட்காந்துருந்தோம். உட்காந்து பாப்பா தம்பிலாம் வந்தோன்னே பார்த்துட்டு ஊருக்குமே வந்து கிளம்பியாச்சு. ஊருக்கு வரும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சோ அது மாதிரி போகும்போது ரொம்பவே சேடாக இருக்கும். அன்றைக்கின்னு எனக்கு ஃபீவருமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரியான ஃபீவர், டேப்லெட்லாம் போட்டுட்டு ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு.
அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ்லேயே வந்து பாப்பாவுக்கு முடி இறக்குறதுக்காக கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். அந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அது கோயிலுக்கு கிளம்ப போகிறதுக்காக கிளம்பி உட்காந்துருக்கோம். அதுதான் வந்து இந்த வீடியோவோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.